அடுத்த ப்ரொமோல பார்த்தீங்கன்னா மீனா ஒரு மாதிரி இருக்கிறத பார்த்துட்டு முத்து மீனா தாங்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறேன்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. முத்து செல்வத்துக்கிட்ட இதை சொல்லி ஃபீல் பண்றாங்க. மீனா இது வரைக்கும் இது மாதிரி எந்த விஷயத்தையும் என்கிட்ட மறைச்சதே இல்லை, ஆனா ஒரு பெரிய விஷயத்தை என்கிட்ட மறைக்கிறான்னு எனக்கு தோணுது, அவ ஒரு மாதிரி இருக்கா, எப்படிதான் என்னால கண்டுபிடிக்கிறதுனே தெரியலடான்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அடுத்து செல்வம் ஐடியா கொடுக்குறாங்க. நீங்க ஊருக்கு போயிட்டு வந்தது தானே அவங்க இது மாதிரி இருக்கிறாங்க, அப்ப கண்டிப்பா அந்த ஒரு விஷயம் ஊர்ல தான் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. முத்து இதை வச்சு மீனாவை மிரட்டி எப்படியாவது உண்மை வாங்கலாம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வேகமா போறாங்க. வீட்டுல எல்லாரையும் கூப்பிட்டு மீனா எதுக்காக இது மாதிரிலாம் இருக்காங்கிற உண்மையை நான் கண்டுபிடிச்சிட்டேன், ஆனா மீனா என்கிட்ட இவ்வளவு பெரிய விஷயத்த மறப்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டு போட்டு வாங்குறாங்க. அப்ப மீனாவும் ரோஹிணி ரொம்பவே பயந்து போறாங்க. முத்து அந்த விஷயத்த நானே சொல்றேன்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. அப்ப மீனா ஓடியாந்து முத்துவை தயவு செய்து என்னை மன்னிச்சிடுங்க, நானே அந்த விஷயத்த சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு ரோஹிணிக்கு அவங்க வாழ்க்கையில் நடந்த எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. ரோஹிணிக்கு ஃபர்ஸ்டே கல்யாணம் ஆயிடுச்சு, ரோஹிணியோட குழந்தை கிருஷ்ணாங்கிற உண்மையை சொல்லிடுறாங்க. இதை கேட்டு விஜய் எல்லாரும் பயங்கரமா ஷாக் ஆகிறாங்க. நீ என்ன சொல்றேன்னு சொல்லிட்டு விஜயா ரொம்பவே கோவப்பட்டு கேட்குறாங்க. ஆமாத்த, இந்த விஷயம் என்னை கேட்டுட்டு என்னால மறைக்காம இருக்க முடியல, அதனாலதான் இந்த உண்மையை சொல்லிடுறேன். ரோஹிணிக்கு ஃபர்ஸ்டே கல்யாணம் ஆயிடுச்சுங்கிற உண்மையை சொல்றாங்க. ரோஹிணி விஜயா அதை கேட்டுட்டு பயங்கரமா கோவப்பட்டு ரோஹிணியுடைய தலைமுடியை பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க. இவ்வளவு பெரிய விஷயத்த மறைச்சிட்டு என் பையனுடைய வாழ்க்கையை அழிச்சிட்டடி, ஒன்ன போயிட்டு நான் ஒரு கோபுரத்துல வச்சேன்னு சொல்லிட்டு விஜயா ரோஹிணியை பயங்கரமா கோவப்பட்டு திட்டுறாங்க. ரோஹிணி தயவு செய்து என்னை மன்னிச்சிடுங்க, நான் மனோஜை உண்மையாவே காதலிக்கிறேன், மனோஜ் கூட வாழணும் ஆசைப்படுறேன், தயவு செய்து என்னை மனோஜ் கிட்ட இருந்து மட்டும் பிரிச்சிடாதீங்க. ரோஹிணி மீனா கிட்ட நான் உங்கள்கிட்ட அவ்வளவு தூரம் எடுத்து சொன்னேன் மீனா, இது மாதிரி என் வாழ்க்கையை அழிச்சிட்டீங்களே, காலம் முதுகுல குத்திட்டீங்களேன்னு சொல்லிட்டு ரோஹிணி மீனா பத்தி ரொம்பவே கோவப்பட்டு பேசுறாங்க. அடுத்து ரோஹிணி எப்படியாவது மனோஜ் விட்டு பிரியக்கூடாதுங்கிறதுக்காக வேகமா ஓடி போயிட்டு மனோஜ் கிட்ட கதறி அழுகுறாங்க. தயவு செய்து மனோஜ், இவ்வளவு பெரிய உண்மையை மறைச்சிட்டுன்னு மட்டும் என்ன தப்பா நினைச்சிடாத, ரொம்ப பிடிக்கும், நீ இல்லாத வாழ்க்கையை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது, என்னை மன்னிச்சிடு மனோஜ், தயவு செய்து என்னை புரிஞ்சுக்கோ, என்னை ஏத்துக்கோன்னு சொல்லிட்டு கதறி அழுகுறாங்க. ஆனா மனோஜ், எனக்கு உன்னை பாக்குறதுக்கே அருவருப்பா இருக்கு, எனக்கு இப்படிப்பட்ட பொண்டாட்டியே எனக்கு வேணாம், எங்க அம்மா சொல்றபடி தான் நான் கேட்பேன், தயவு செய்து ரோஹிணி என்னை மறந்துடு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமே ரோஹிணி பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. ரோஹிணி மீனாவை பயங்கரமா கோவப்பட்டு முறைக்கிறாங்க. என்னுடைய வாழ்க்கையை நீ அழிச்சிட்டுல, உன்னை நம்பி எல்லாத்தையும் நான் சொன்னேனடி, என் வாழ்க்கையை இது மாதிரி அழிச்சிட்டேன்னு சொல்லிட்டு ரோஹிணி பயங்கரமா கோவப்படுறாங்க.